அன்னைக்கு துப்பாக்கி படத்துக்கு டிக்கெட்டே கிடைக்கல. இன்னைக்கு துப்பாக்கி பட இயக்குனரோட கைகோர்க்கும் sivakarthikeyan. இயக்குனர் AR murugadoss இயக்கத்துல நடிகர் sivakarthikeyan நடிக்கிற புதிய ஆக்ஷன் என்டர்டெய்னர் திரைப்படம் பூஜையோடு படு கோலாகலமா துவங்கி இருக்கு. ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ் நிறுவனத்தோட தயாரிப்புல தமிழ் திரையுலகோட பிளாக் பஸ்டர் இயக்குனர் AR murugadoss இயக்கத்துல நட்சத்திர நடிகர் sivakarthikeyan நடிக்கிற திரைப்படம் கோலாகலமா துவங்கி இருக்கு. படக்குழுவினர் மற்றும் திரையுலக விருந்தினர்கள் கலந்து கொண்டு இந்த படப்பிடிப்பை துவக்கி வச்சிருக்காங்க. தமிழ் திரையுலகத்துல பல பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்து பிரம்மாண்ட கமர்ஷியல் படங்களுக்கு புதிய இலக்கணம் தந்த இயக்குனர் தான் AR murugadoss. இவர் இயக்கத்துல முன்னணி நட்சத்திர நடிகர் sivakarthikeyan நடிக்கிற இந்த ஆக்ஷன் படத்தோட அறிவிப்பே ரசிகர்களுக்கு உற்சாகத்தை தந்திருக்கு. இந்த நிலையில தற்போது படப்பிடிப்பு பணிகள் துவக்கப்பட்டு அதிகாரப்பூர்வ செய்தி ரசிகர்களுக்கு பெரிய விருந்தா அமைஞ்சிருக்கு. இயக்குனர் AR murugadoss வித்தியாசமான களத்துல தன்னோட முத்திரையோட கூடிய பரபரப்பான திரைக்கதையில இந்திய சினிமாவுல ஒரு புதிய பிரம்மாண்டமா புதுமையான களத்துல அனைவரும் கொண்டாடும் ஆக்ஷன் கமர்ஷியல் என்டர்டெய்னரா இப்படத்தை உருவாக்க போறாரு. தமிழ் திரையுலகத்துல தொடர்ச்சியா பிளாக் பஸ்டர் வெற்றி படங்களை கொடுத்துட்டு வர்ற நடிகர் சிவகார்த்திகேயனோட திரை வாழ்க்கையிலேயே மிக பிரம்மாண்டமான படமா இந்த படம் இருக்கும். இதுவரைக்கும் திரையில தோன்றிராத மிக வித்தியாசமான ஸ்டைலிஷ் தோற்றத்துல இந்த படத்துல sivakarthikeyan நடிக்க போறாரு. சமீபத்துல தென்னிந்தியா முழுக்க இளைஞர்களோட மனதை கொள்ளை கொண்ட கன்னட நடிகை ருக்மணி வசந்த் இந்த படத்துல நாயகியா நடிக்கிறாங்க. ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ் நிறுவனம் பெரிய பொருட்செலவுல பிரம்மாண்டமா இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த படத்துக்கு ராக் ஸ்டார் அனிருத் இசையமைக்கிறாரு. சுதீப் எலமான் ஒளிப்பதிவு செய்றாரு. ஸ்ரீகர் பிரசாத் எடிட்டிங் பண்றாரு. சண்டை காட்சிகளை மாஸ்டர் திலீப் சுப்புராயன் வடிவமைக்க போறாரு. படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு துவங்கி பரபரப்பா நடைபெற்று வருது. இந்த படத்துல நடிக்க உள்ள மற்ற நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களோட முழு விவரங்கள் ஒவ்வொன்றா அதிகாரப்பூர்வமா வெளியிடப்படும்னு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. சில வருஷங்களுக்கு முன்னால நான் துப்பாக்கி படத்தோட ஓப்பனிங் ஷோ போறப்ப எனக்கு டிக்கெட்டே கிடைக்கலேன்னு ஆதங்கப்பட்ட sivakarthikeyan இன்னைக்கு அந்த படத்தோட இயக்குனர் AR murugadoss படத்தோட இயக்கத்துல நடிக்க போறேன் அப்படின்ற செய்தியை மிக சந்தோஷமா சொல்லியிருக்காரு. புதிதாக தொடங்கப்பட்ட இந்த படம் பற்றியும் sivakarthikeyan பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு மறக்காம MTF live சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.